அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1894வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்கள் காரியமெல்லாம் அன்போடு செய்யப்பட கடவது என்று சொல்லி வாழ்த்துகிறேன். விசேஷவனமாய் இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியம் இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேத வசனம் அவர்களை நடத்தும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை. அவருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக என்று சொல்லி மீண்டும் வாழ்த்துகிறேன். விசேஷவனமாய் இந்த நாளிலே நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்திலே அநேகர் படித்து முடித்து வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுகின்றனர். அப்படி அவங்க வேலையில சேர்ந்தாலும் படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கிறது. இருக்கின்ற வேலையில சஞ்சலத்தோடு வேலையை பார்த்து கொண்டு இருக்கின்றனர். எனவே படித்து முடித்து வேலைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலையை கர்த்தர் கொடுக்கும்படியாய், ஆராதனைக்கு இடையூறு இல்லாத வேலையை கொடுக்கும்படியாய் ஜெபிப்போம். தேவன் அற்புதங்களை செய்வாராக. நல்ல வேலைகளை, சம்பளத்தை கர்த்தர் கொடுப்பாராக. நாம் இப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா வசனத்தை சொல்வதற்கு முன்பதாக நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். எனக்கு ஞாபகம் சரியா இருந்தால் 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் என்று நினைக்கிறேன். அப்பொழுது என் வாழ்க்கையில பல பிரச்சனைகள், சுத்தி சில சூழ்நிலைகள், இக்கட்டுகள், என்ன செய்வதென்று தெரியவில்லை. அடுத்த வேலை நமக்கு வழி இருக்கா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் என் வாழ்க்கையில முழங்கால் படியிட்டு ஆண்டவர் சமூகத்துல ஜெபித்து கொண்டு இருக்கும் போதுதான் இப்படி என் மனதில் தோன்றினது. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வர 66 புஸ்தகத்துல இருக்கிற ரெண்டு ரெண்டு வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கை பண்ணி ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொல்லியிருக்கிறீரே, நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். இப்படி ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை எடுத்து விசுவாச அறிக்கையாய் ஜெபித்து கொண்டிருக்கும் போதுதான் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேல ஆயிட்டு.
அதுக்கு முன்னால என்னுடைய ஆத்துமா, என் மனசு வருத்தத்தோடு சஞ்சலத்தோடு கவலையோடு இருந்தது. இந்த ஜெபம், இந்த விசுவாச அறிக்கை பண்ண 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 என் வாழ்க்கையில பெரிய சமாதானம், என் ஆத்துமால மகிழ்ச்சி காணப்பட்டது. அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன், இந்த சஞ்சலத்தோடு இருக்கும்போது, இந்த கஷ்டத்தோடு இருக்கும்போது, பாடுகளோடு இருக்கும்போது இப்படி ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும், விசுவாச அறிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்லி கர்த்தரே எனக்கு கற்றுக் கொடுத்த காரியம். அன்றையிலிருந்து இந்த நாள் வரை எப்பெல்லாம் என் உள்ளான மனசு சோர்ந்து போகிறதோ அந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட காரியத்தை செய்வேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் உங்க ஆத்மாவும் அப்படி கரைந்து போய்விட்டதோ, ஏன் என் வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது, நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேனே, எங்க ஊழியத்தின் மூலமா இன்னும் வளர்ச்சி பெறுமா, இன்னும் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். நான் அந்த ஜெபத்தை, அந்த விசுவாச அறிக்கை பண்ணின பிறகு பல ஆண்டுகளாய் கர்த்தர் என் வாழ்க்கையில செய்யக்கூடாது இருந்த காரியங்கள் எல்லாம் செய்தார். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில அநேக வளர்ச்சிகளை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு மகிமையோடு இந்த ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஏதோ பிரச்சனை இருந்து சோர்ந்து போயிட்டீங்களா? பிள்ளைங்களால சோர்ந்து போயிட்டீங்களா? வேலையில பல பிரச்சனையா? ஒருவேளை உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யறாங்களா? நீங்க நன்மை செஞ்சதுக்கு பதிலா அவங்க தீமையே செய்யறாங்களா? உங்களை எதிரி போல பாக்குறாங்களா? உங்களை கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துல எத்தனை பேர் கண்ணையும் மறைக்கலாம், ஆனா கர்த்தருடைய கண்ணை மறைக்க முடியாது. அவர் உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவரா. இன்னைக்கு உங்க சூழ்நிலை கூட பாக்குறார். இந்த காலை மன்னாவை கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? இதுல என்ன வார்த்தை ஆண்டவர் பேச போகிறார், என்ன வார்த்தை கர்த்தர் என் கூட இடைப்பட்டு கவனிச்சு கொண்டு இருக்கீங்க பாத்தீங்களா? உங்களை கூட கர்த்தர் பாக்குறார். உங்க விருப்பத்தை, உங்க நோக்கத்தை, உங்க ஏக்கத்தை நிறைவேற்றுவார். சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்தார். சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தர் தான் ஆடு மேய்த்தவனை ராஜாவாக உயர்த்தினார். ஆனால் இந்த ராஜாவாய் உயர்த்தப்பட்ட பிறகு அவனுடைய வாழ்க்கையில அநேக துன்பங்கள், அநேக கஷ்டங்கள், அநேக சூழ்நிலை மாற்றம், அநேக மனிதர்களுடைய மாற்றங்கள் காணப்பட்டது. அந்த சூழ்நிலையில அவன் தேவனை உறுதியாய் பிடித்து கொண்டான். தேவனை விட்டு விலகவே இல்லை. எல்லா சூழலும் கர்த்தரையே நம்பியிருந்தான். அந்த சங்கீதக்காரன் தாவீது சொன்ன ஒரு வசனத்தை சொல்ல விரும்புகிறேன். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல சொல்றாரு, சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும்.
உங்க வாழ்க்கையில பல சஞ்சலங்கள் வரும்போது வசனத்தை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. வசனம் உங்களை எடுத்து நிறுத்தும். வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறதா. ஒருவேளை பாதையே இல்லாத இடத்துல அந்த வெளிச்சம் போன்ற வார்த்தை வெளிச்சத்தை கொடுக்கும். உங்க ஆத்துமா வாடும் போது, உங்க ஆத்துமா சஞ்சலத்தோடு இருக்கும்போது, எப்பக்கத்திலும் நெருக்கப்படும் போது வசனத்தை வாசித்து விசுவாச அறிக்கை பண்ணுங்க. வசனம் உங்களை வாழ வைக்கும். இந்த வசனத்தை பார்த்து அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அநேக சஞ்சலங்கள் மாறி இருக்கிறது. ஊழியத்துல பெரிய வளர்ச்சி உண்டாயிருக்கிறது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். ஒரு மனிதன் இப்படி சொன்னார், என் வாழ்க்கையில எனக்கு எப்பெல்லாம் பண நெருக்கடி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த வேதத்தை திறந்து வாசித்துக் கொண்டிருப்பேன், தேவன் என்னுடைய தேவைகளை சந்திப்பார் என்று சொல்லி இந்த வேதம் அநேகரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, எடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் உங்க பிரச்சனைகள் இருந்து கர்த்தர் விலக்கி உங்களை எடுத்து நிறுத்துவார். உங்க சஞ்சலம் நீங்கும். சஞ்சலம் நீங்க சந்தோஷப்படுத்துவார். கரைந்து போன உங்க ஆத்துமாவில கர்த்தர் புது பலனை தருவார். நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் வருகிறேன். தொடர்ந்து சஞ்சலத்தோடு, வருத்தத்தோடு, கஷ்டத்தோடு, ஒரு முன்னேற்றம் இல்லையே, ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க மாட்டேக்கு, என் வாழ்க்கையில அற்புதம் நடக்க மாட்டேக்கு, இந்த கடன் பிரச்சனை மாற மாட்டேக்கே சொல்லி துக்கத்தோடு கவனித்துக் கொண்டிருந்தால் இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்குவதாக, அவங்க சூழ்நிலைகள் அத்தனையும் மாற்றுவீராக. வசனத்தின்படி வாழ வசனம் அவர்களை எடுத்து நிறுத்தட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த காலை மன்னா நேயர்களுடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்கள் செல்லட்டும் ஆண்டவரே. விசேஷமாய் பிறந்த நாள், திருமண நாளை நினைவுகூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில பல நன்மைகளை, மேன்மைகளை கர்த்தர் பார்க்க வைப்பீரா ஜெபிக்கிறேன். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தை நிறைவேறட்டும். தொடர்ந்து இந்த நாள்ல நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.